அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் அந்த போட்டியில் வந்து பங்கு பெற்ற மாணவர்களுடைய பெயர் மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய பெயர்களை வந்து எமிஸில் பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எமிஸில் வின்னர்ஸ் லிஸ்ட் பதிவு செய்யும் பொழுது அதில் வந்து ஒரு கூகுள் டிரைவ் லிங்க் வந்து கேட்குது. அந்த லிங்க்கை வந்து எவ்வாறு நாம் எளிய முறையில் வந்து காப்பி பேஸ்ட் செய்து நம்ம வந்து சரியான முறையில் எமிஸில் வந்து பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வட்டார வள மையத்தின் மூலமாக உங்களுக்கு அனுப்பப்பட்ட லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் எந்த ட்ரைவில் வந்து இந்த வீடியோஸ் மற்றும் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த ட்ரைவை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே மெயில் ஐடி கேட்கு. மெயில் ஐடி கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரைவில் இருக்கக்கூடிய அனைத்து போல்டரும் வந்து இதில் வந்து ஓப்பன் ஆகு. அதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியுடைய பெயர் போடப்பட்ட போல்டர், அதாவது நீங்கள் எந்த பேரில் வந்து அப்லோட் பண்ணீங்களோ அந்த பேர் வந்து காட்டு. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே அதில் வந்து வீடியோஸ் மற்றும் ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இது போல் நீங்கள் வந்து என்ன பேரில் எந்த ஃபோட்டோஸ் அல்லது வீடியோ அப்லோட் பண்ணீங்களோ அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த லாஸ்ட்டாக இப்போ வந்து நான் வந்து லிங்க் வந்து காப்பி பண்ணேன்னா அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதலுக்கான ஃபோட்டோஸ் அதை வந்து நான் வந்து காப்பி பண்ணி அந்த கூகுள் லிங்க்கில் போடணும். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த ஃபோட்டோஸ் நேர் இருக்கக்கூடிய இந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அதில் அது நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து
ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே அதில் வந்து ஆட் பீப்புள் ஆர் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை விட்டுருங்க. கீழே பாருங்கள், மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடி, அதாவது இமெயில் நேமு, அதுக்கு பக்கத்தில் ஒரு சிம்பிள், ரவுண்டு சிம்பிள் ஒன்று வரும். அந்த ரவுண்ட் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். Only people add can open with the லிங்க்னு வந்திருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே கீழே பாருங்கள், எனி ஒன் வித் the லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த எனி ஒன் வித் the லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆக ஆரம்பிச்சிரு. இப்போ அப்டேட் ஆனோடனே அதுக்கு கீழே பாருங்கள், வியூவர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் எடிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த எடிட்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடிட்டர் மோடில் வந்து இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜென்ரல் அக்சஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய இந்த சிம்பிளை வந்து கிளிக் பண்ணலாம். அல்லது வெளியே வந்துட்டு திரும்ப வந்து அதே நேம் பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள்.
வந்து காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவதாக ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா காப்பின்னு சொல்லிட்டு வந்துடு. ஸோ உங்களுடைய லிங்க் வந்து காப்பி ஆகிடுச்சு. இனி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் emis.tnschools.gov.in அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகு. ஸ்கூல் ஐடியை பயன்படுத்தி தான் நம்ம லாக்இன் பண்ண போகிறோம். இப்போ நான் லாக்இன் பண்ணுறேன்.
நீங்கள் லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் வந்துட்டு ரைட் சைடு டாப்பில் இருக்கக்கூடிய இந்த 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கூல்ஸை கிளிக் பண்ணுங்கள். காம்படிஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து செலக்ட் ப்ரோக்ராம்ஸ்னு வரும். அதில் அதை கிளிக் பண்ணிவிட்டு கல்ச்சர் அண்டு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் 1 to 5க்கு தான் நம்ம இப்போ வந்து பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் நடத்தியிருக்கோம். அப்போ கிளாஸ் 1 to 5 வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இண்டிவிஜுவல் டீம் 2 இருக்குது. ஸோ நான் இண்டிவிஜுவலுக்கு வந்து பண்ண போகிறேன், அதனால் இண்டிவிஜுவல் கிளிக் பண்ணிக்கிறேன். ஈவெண்ட் கேட்டகரியை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து என்ன இதோ வரைதல், வண்ணம் தீட்டுதல். ஸோ மொத்தம் வந்து 11 வகையான போட்டிகள் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகு. மற்றும் வண்ணம் தீட்டுதல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3 ஐக்கான் வந்திருக்கு. அதில் வின்னர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறேன்னு அப்படின்னா இந்த போட்டியில் வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினாங்களோ அவங்கள வந்து நீங்கள் செலக்ட் வின்னர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் செலக்ட் வின்னர்ஸுங்கிறத கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்டர் the video link அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ
என்டர் லிங்க்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணோடனே பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வரும். பேஸ்ட் அப்படிங்கிற கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ட்ரைவில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே வந்து என்ன ஆயிரு அப்படின்னா இதாயிரு, காப்பி பேஸ்ட் ஆயிரு. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கூகுள் டிரைவ் லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ லிங்க்கோடு உங்களுக்கு வந்து இது வந்து அப்டேட் ஆயிரும். இது வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.